கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தாங்கள் ஏன் இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தினீர்கள்? அன்பு, அமைதி, பணம் மூன்றும் ஏன் வரிசைப்பட்டதுன்னு கேட்குறேன்.
அது எதுக்கு ம- மனுஷர்களுக்கு அது முக்கிய வேணும்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு அமைதியாக இருந்தால் நடக்கும். காஞ்சிபுரம் போனால் கூட காலாட்டி தான் சோறாக சோறு துண்ணுன்னுக்கிறான். என்ன பண்ணிக்கிறான்? இந்த கதையை கேட்டு ஒருத்தன் காஞ்சிபுரத்தில் போய் திருமலை உட்காந்து காலாட்டி இருந்துக்கிறான், சோறு கிடைக்கவே இல்லை, சொன்னவன் தப்புன்னுக்கிறான். அப்புறமா கடகன்னு திரும்ப வந்து பண்டிதரை கூப்பிட்டு கேட்டுக்கிறான், இது மாதிரி காஞ்சிபுரம் போனால் காலாட்டினா சோறு துண்ணுன்னீங்களே, நானும் போய் காலாட்டின நாலு நாளாக எனக்கு யாருமே சோறு போடலன்னு. அட பைத்தியக்கார பையில, காலாட்டுறதுன்னா அங்கே தறி நெய்யத்துக்கு என்ன பண்ணுவாங்க? தறி நெய்யத்துக்கு காலாட்டுறான், நீ என்ன பண்ணிட்டு வந்த? இப்போ அமைதியாக இருந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? அமைதியாக தான் இருக்கணும். செயல்பட்டுட்டு அமைதியாக இருக்கணும். அமைதி எந்த இடத்துல அப்படின்னா, நான் விதைச்சிட்டேன், முளைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். முளைச்சிச்சு அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கல, அப்படி தானே? பாயசம் காய்ச்சி ஊற்றிட்டேன், கட் பண்ணி எடுக்கணும்னா என்ன பண்ணான்? ஆற உண்ணும். மைசூர் பாக்கு செய்கிறேன்ட்டு எடுத்து ஊற்றி கடகன்னு கடகன்னு வெட்டி தின்னா திரும்ப கோழி கோயின்னு ஆகிடும், அப்படி தானே? ஆற விட்டா என்ன ஆகும்? அப்போ தான் அது கட்டியாகவே. சிலதுக்கு அமைதியாக இருக்கணும், சில இடத்துல செயலை செயலை செஞ்சுட்டு அந்த ரிசல்ட்டுக்காக. சரியா? அமைதி வேறு. வாழ்க்கைக்கு அமைதி வேணுமானா வேணும், பணம் வேணுமானா வேணும். இதில் என்ன சந்தேகம் இருக்குதானா? இல்லை. அன்புக்கும் பணத்துக்கும் அமைதிக்கும் மூணுக்கும் ஏன் முடிச்சு போயிட்டீங்க? சம்பந்தமே இல்லை. வாழ்க்கைனா முதல்ல என்னன்னு தெரியணும். அன்பு தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் அன்பு, ரெண்டு வேறு கிடையாது. அன்பு அன்பு வேறு கிடையாது, வாழ்க்கை வேறு கிடையாது. பக்தி வேறு கிடையாது, அன்பு வேறு கிடையாது. கோபம் வேறு கிடையாது, அன்பு வேறு கிடையாது. எட்டு உணர்வு இருக்குது இல்லை, அது வேறு, அன்பு வேறு கிடையாது. அச்சம் அன்பினால் ஆனது. மனைவி குனிஞ்சு எழுந்தா கண்ணாடியில் உடச்சிக்க போகிறான்னு அந்த கார்னரை பிடிச்சிக்கிறான். எதனால்? அச்சம் படுறான். எதனால்? பேசுனா அன்புனால தான். எல்லாமே எதனால தான்? பணம் ஏன் சம்பாதிக்கிறான்? அவன் மட்டும் சோறு துண்டுறது நூறுரூபா போதாது அவனுக்கு? ஏன்? யாரையும் வாழ வைக்க பார்க்குறான், யார் மேலேயும் அவனுக்கு ஏதோ இருக்குது, அப்படி தானே? அப்போ அன்பு இருக்க போய் தான் என்ன பண்ணுறான்? பணம் சம்பாதிக்கிறான். இப்போ வாழ்கிறதுனாவே என்ன தான்? அன்பு தான் அடிப்படை. அன்பில்னா எதுவுமே இல்லை, யாருக்குமே அன்பு இல்லை. இதுதான் பிரச்சனை. எல்லாருக்கும் பக்கத்து வீட்டு அன்பு, எதிர் வீட்டு அன்பு, சைடில் இருக்கிற அன்பு, இல்லை பொம்பளை அன்பு, பதினஞ்சு வயசு அன்பு, பதினெட்டு வயசு அன்பு, நூற்றி ஐம்பது வயசு, நூறு வயசு அன்பு, இந்த அன்புங்க தான் தெரியுதே தவிர என்ன தெரியல உங்களுக்கு.
அன்புன்னா என்னன்னு தெரியல. அன்புன்னா என்ன? முதல்ல பணம் தெரியுது உங்களுக்கு, நாட்டு நாட்டுக்கு வேறு மாதிரி கலர் கலராக வச்சு கொடுத்துருப்பானுங்க. இல்லை மாற்றத்துக்கு இருந்தது செல்வமாக மாற்றுறது பணம். அமைதினா ஒன்றும் இல்லாமல் சும்மா இருக்குது, இல்லை ரிசல்ட்டுக்காக காத்துன்னு இருக்குது, ரெண்டுமே புரிஞ்சு வச்சுப்போம். அன்புன்னா
அதுதான் கேட்குறேன் சார்.
அதான் கேட்குறீங்க, அதுதான் நான் கேட்குறேன் உங்களை. இது மூணு எதுவுமே வச்சிங்கன்னா அப்போ அன்பு தெரிஞ்ச மாதிரிலாம் வச்சுங்கிறீங்க. அன்பாக கூட எதனா வைக்க முடியுமா? எல்லாமே அன்பு இல்லை. அன்புனும் பிடியுள் அகப்படும் கரும்பு. நான் கிண்டல் பண்ணுவேன், கை அன்புன்னா இரும்பா கரும்பு நசுக்கிறதுக்கு? அன்பு தடவி கொடுக்குமா நசுக்குமா? அந்த வரி ரொம்ப மோசமான வரிகள். சராசரி மனுஷனுக்கு அதெல்லாம் படிக்கக்கூடாது. அன்பெனும் பிடியுள் அகப்படும் கரும்பேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான் இல்லை, ஒரு சராசரி மனுஷன் அன்பை கரும்பை பிடிச்சா ஏன்னா ஜூஸ் வரும் வரும் வராது. அப்போ எப்படி இருந்தால் தான் வரும் ஜூஸு? அந்த கரம் எப்படி இருக்குண்ணா? இரும்பு கரம் கொண்டு நசுக்குவோம் அம்மையார் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கணும். அப்போது அப்போ தான் அதில் இருந்துன்னா எடுக்க முடியும். அப்போ ஜூஸ் எடுக்கணும்னா அன்பு எப்படி இருக்கணும்? அப்பா எவ்வளோ கரும்பை பிடிச்சா ஜூஸ் வெளியே வர்ற அளவுக்கு இருக்கணும். அப்போ அன்பு எவ்வளோ கரடு முரடானது, கோபமானது, அச்சப்படப்படக்கூடியது. இப்போ அன்புன்னா தடவி கொடுக்குறது. தைலம் தேய்க்கிறாங்கல்ல அன்பு, அப்படிதானே? காலை பிடிச்சி போது அடி தட்டி தடி தடவி படு, அதான் அன்பா? இல்லை அமுக்கணுமா? மசாஜ் பண்ணுறதுக்கு தடவி கொடுக்கணுமா? மயில் இருக்கு எடுத்துன்னு வந்து வச்சின்னு காலை, அன்பா இது பேர். கோவம் வருமா வராதா? சில நாள் சைவம் உண்டு, சில நாள் அசைவம் உண்டு. நான் ரொம்ப அன்பான வண்டி, உன் மேலே ரொம்ப நேசிக்கிறேன், முந்தானை மட்டும் தொட்டு விட்டுருவேன் நான் நியாயமா? உன்னை ஆம்பளைன்னுவா? இப்போ அன்புன்னா என்ன? கோவப்படுறதா? எல்லாமே அதான். எந்த ஒரு செயலுக்கு பின்னாடியும் அன்பு இருக்கணும். எந்த ஒரு செயலுக்கும் என்ன இருக்கணும்? எந்த ஒரு செயலுக்கும். இப்போ நான் வந்து இங்கே பேசுகிறேன் அப்படின்னா அன்பு இருக்கணும். இல்லைன்னா அது என்ன இருக்காது, அது பேச்சே கிடையாது. அன்பில்லாத பேச்சு, அன்பில்லாத ஒரு வாழ்க்கை, அன்பில்லாத ஒரு பார்வை, அன்பில்லாத ஒரு மனிதன் அளவில் மாறிக்குது. இப்போது ஏதோ அஞ்சு பத்து பர்சன்டில் அடி அன்பு அன்பு இருக்கிறதுனால வண்டி ஓடுது. என்ன இல்லை உங்களுக்கு? முதல்ல தன்னை நேசிக்க தெரியணும். யாரை நேசிக்க தெரியணும்? என் தேவை என்ன கேட்கணும். யார் யாரையும் நல்லா நல்லா இருக்கிறேன்னு கேட்டல, யாரை கேட்கல நீ? அன்புன்னு தான் முதல்ல யாரை கேட்ப? விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சுக்கிறியான்னு கேட்டேன். கேட்டிங்களா? உங்களை கேட்டு நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? யாருன்னா உங்களை பார்த்து நல்லா இருக்கிறேன்னு கேட்டாக்கா சிறப்பாகிறேன், கொண்டாட்டமாகறேன், மகிழ்ச்சியாகிறேன்னு சொல்கிற மாதிரி இருக்கிறீங்களா? இல்லை என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கப்பா வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, எங்கள் அப்பா விட்டு போனது இவ்வளோ தான், இல்லை ஜாதியில் மட்டமாக போந்துட்டு நான் எங்கே முன்னேறுது, அப்படி தானே?
ஜாதியில் மட்டமானா அந்த ஜாதி தான் இல்லை. பெல்லடிக்கிறது கூட அதான் சொல்லுங்கிறாரு. என்னையா பண்ணுறது, புரோகிதம் பண்ணுறது எங்கள் அப்பா வேலையாயிடுச்சு, அதையே பண்ணுகிறேன், எங்கே வாழ்க்கையில் முன்னேறுதுன்னு கேட்பான். தட்டு தட்டின்னு. உன்னை தட்டுன்னு சொன்னாங்களா? உன்னை டாக்டர் படிக்க வேணானாங்களா? இன்ஜினியரிங் படிக்க வேணாங்களா? உன்னோட பூணூல் போட்டுன்னு பெல்லடி சொன்னாங்களா? உன்னை ஆ மூக்குலையும் நாக்குலையும் காதுலையும் கற்று சொன்னாங்களா? ஒரு குழந்தை அழகாக பண்ணிக்குது பண்ண சொன்னாங்களான்னு கேட்குறேன் நான். அப்போது யார் யார் மேலே யாருக்கு அன்பு இல்லை? ஒருவன் தன்னை வளமாக வாழ வைத்து கொண்டு இருக்கிறான் என்றால் அவன் தான் அன்பானவன். சார் நீங்கள் வசதி ஆயிட்டீங்க அதில் சொல்லுங்கிறீங்க, கிடையாது. இங்கே இல்லை, நான் கொ கொட்டாலேருந்தே பேசிக்கிறேன், கேட்டுனுக்கிறவங்கள போய் கேளுங்க. அப்போத்துலேருந்தே சொல்லுங்கிறேன். என்ன தைரியம் இந்த ஆளுக்கு, எவ்வளோ திமிரா பேசுகிறாங்களோ நிறைய பேர் சொன்னப்பாங்க. அப்போத்துலேருந்தே வந்து ரெண்டு பேரும் அவங்களே அனுப்பிச்சுடுறீங்க போல இதுன்னுவாங்க. இப்போ கூட போனவங்க மேலே அக்கறையே இல்லை. போனவங்கெல்லாம் சேர்ந்து மா விழாலாம் நடத்திங்கிறாங்களாம். என்ன செய்யலாம் இப்போ? அது நமக்கு வேலை. இப்போ அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. வாழ்க்கை வேறு, நீ வேறு, அன்பு வேறு, கடவுள் வேறெல்லாம் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையின் சாராம்சமும் எது தான் சுற்றி தூக்கி வச்சுருக்குதே, அன்பு தான். ஸோ ஒரு மனிதனுக்கு அன்பு தான் புரியல. நான் பேசுறதெல்லாம் அன்பு தான். டக்குன்னெலாம் புரிஞ்சிடாது. ஒரு நாற்பது நாள் கோர்ஸுக்கு வா, அன்புன்னா என்னன்னு சொல்லித்தரேன். அடிப்பேன், திட்டுவேன், குத்துவேன், கொலை பண்ணுவேன், என்ன நான் முடியுமோ பண்ணுவேன். அதுக்காண்ட நம்ம பணத்தை குத்தம் ஓடிடலான்னு கூட தோணும் உனக்கு. போனவங்கள கேளு, ஆமாம் பாதியில் வந்துடலான்னு கூட தோணுச்சு, என்ன பண்ணுறது வந்துட்டுமேன்னு. போன பேர் கூட தோணுக்குது, குத்துட்டு வந்துட்டுமேன்ட்டு. என்னவோ சைக்காலஜின்றாங்களே, பிளாக் சைக்காலஜி என்னவோ ஒன்று பண்ணார் அதெல்லாம் அப்படி தானே வலிக்கும், அப்படி தானே. அன்புன்னா சிக்கன் மாதிரி வறுக்கிறது. அம்மா காரமாக கொடுக்குறாள்ல, எதுக்கு? அன்பு இருந்தால் கொடுப்பாளா? ஏன் காரம் காரமாக கொடுக்குறா? சரக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஏன் அதை குடிக்கிறோம்? அது மேலே ஒரு அன்பு. ஏன் உள்ளே போயிட்டு பேர் செய்ய போகிற வேலை வேறு வேலை செய்யும், அப்படி தானே? புரியுதா? அன்பு ரொம்ப விசேஷம். அதெல்லாம் ஒரு நாளில் அரை நாளில் கற்றுக்கிறதெல்லாம் இல்லை. உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அன்பை க அன்பை க புரிஞ்சிச்சேன்னா பிறவி முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு அன்பு புரிஞ்சிச்சேன்னா என்ன ஆயிடுச்சு? அப்போ பிறவி கடக்கிறதுக்கானதா அன்புன்னா ஆமாம். அன்பு புரிஞ்சால் கடவுள் புரிஞ்சிச்சு, அன்பு புரிஞ்சால் உன்னை புரிஞ்சிச்சு, அன்பு புரிஞ்சால் வாழ்க்கை புரிஞ்சிச்சு, அன்பு புரிஞ்சால் எல்லாம் புரிஞ்சிச்சு. அன்பு புரிஞ்சிச்சேன்னா உன் பார்வையில் அசிங்கமே இல்லை. உன் செயல் அசிங்கமாக இருந்தால் இருக்க முடியாது. பார்க்குறவனா உன் செயலை அசிங்கமாக சொல்லுவான், நீ அசிங்கமாக செய்யவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பான ஒருவன் தவறு செய்ய துணியவே மாட்டான். தவறே இருக்காது. அவன் நல்லது செய்வான், பார்க்குறவங்களுக்கு தவறாக இருக்கும். காட்டுவாசிங்களுக்கு புரியாது. இந்த அடிபட்டுட்டு முள்ளெல்லாம் குத்துன்னு ஆப்ரேஷனில் சின்னதாக கத்தி வச்சு ஒருத்தர் அறுத்துனுக்கிறார். காட்டுவாசி பார்க்குறான், ஒரு மனுஷனை படுகு போட்டு சின்ன கத்தி வச்சு அறுத்துங்கிறான்ட்டு என்ன பண்ணுவான்? தலையை வெட்டி கூட போயிடுவான். ஏன் காட்டுவாசிக்குன்னா தெரியாது.
அன்பு தெரியாது அவனுக்கு. ஏன்னா இவர் டாக்டர் வேறு, டாக்டர் செயல்பாடு செயல்பாடுகள் வேறு. அவருடைய நோக்கம் என்ன? அந்த மனுஷன் பாதிக்கப்பட்டுனா அவனை காப்பாற்றணும்னு பார்க்குறவன் என்னன்னு பார்ப்பான். ஐயோ இந்த சமூகமே அசிங்கமாகுதுன்னு நினச்சி பேசிக்கிறேன், இவருன்னா பெரிய எங்கள் சமூகத்தை நல்லா இருக்குது பார்க்குறாருன்னா நானா பண்ண முடியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் நல்லது நினச்சி பேசுகிறேன், அவன் எப்படி புரியலாம் அவனுக்கு? இவர் என்னமோ அவரை விட இப்போது பாரதியார் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் சொன்ன உடனே இவர் பாரதியார் விட இவர் பெருசு, அவர் மாதிரி கவிதை எழுதிடுவாரா? அவர் எவ்வளோ பாட்டு எழுதிடுவார் தெரியுமா? எத்தனை பாட்டுக்கு விளக்கம் சொல்ல முடியாமல் ஒன்றும் தவிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் எத்தனை பாட்டை புரிஞ்சுனீங்க? அவருக்கு யாரும் சொல்லி கொடுத்தாங்களா? அது என்ன சொல்லி கொடுத்தாங்க? கூளைக்கண்ணனை கூப்பிட்டு என்ன கற்றுக்கினார் அவர்? காட்டி கொடுத்தான் குள்ளச்சாமின்னு என்ன சொன்னார்? நீங்கள் படிப்பீங்களா? நான் படிச்சிங்களா என்ன? ஒன்றும் கூட புரியல. தூம துணியோடு இருந்துங்கிறேன், நான் வரமாட்டேன்னே சொல்லிக்கிறேன் பாஞ்சாலி சபதத்தில். அப்படியே ஒரு பொம்பளை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அப்போனா அவர் போதையில் இருந்தார், அவர் ஜாலியாக இருந்தார், அவர் புரிஞ்சது எழுதினார். அவர் செத்த போது இருபது பேர் கூட இருக்கிறதுல இன்றைக்கி என்ன பண்ணுகிறாங்க? செத்துட்ட பேருக்கு யாரை வேணால் கண்ண முடியும்னு பாராட்டுவாங்க. நான் யாராக இருந்தாலும் தவறுனா தவறு, சரினா சரி. பாரதியார் ஒட்டுமொத்தமாக சரி, ஒட்டுமொத்தமாக தப்புலாம் கிடையாது. அச்சம் தவிர்ன்றது தப்பு. இது இது சொல்கிறது, இதுக்கு சொல்கிறல்ல, இது பேர் தைரியம் இல்லை, அன்பு. இது பேர் என்ன? அன்பு. பார்க்குறோம் எப்படி சொல்லுவான்? திமிரு தப்புன்னு சொல்லுவான். அவனுக்கும் புரியணும், ஆமாம் தானே, அச்சப்படணும் தானே. நான் இவ்வளோ கதை சொன்னேன்ல, ஆமாம் இதுக்கு உண்மையில் இதெல்லாம் இருக்குது, பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், காரில் போகிறோம் பஞ்சர் ஆகிடும், அப்போ தான் ப பணம் நான் வச்சுப்பேன், இல்லைன்னா எப்படி போவேன்? இல்லை பஞ்சர் ஆகாத ஒன் டயரை வாங்கி மாட்டிப்பேன். அப்படி தானே? இதெல்லாம் எதனால் ஆனது? பிரேக் ஏன் பிடிச்சான்? சைக்கிள் கண்டுபிடிச்சிட்டான், பிரேக் இல்லைன்னா என்ன ஆகும்? எப்போ நீ எப்படி நிறுத்துவ? அப்போ என்ன வேணும்? அச்சம் வேணும். அவனுக்கு தெரியலன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? அச்சம் ஏன் வேணாம்? நான் ஏழைங்களை உண்டாக்குறதுக்கு, படை வீரர்களை உண்டாக்குறதுக்கு, போய் சாவுங்கடான்றதுக்கு தானே சொன்னானுங்க. அப்போ அதை வந்து இவர் சொல்லலாமா? அப்போ ராஜா கிட்ட பிச்சை எடுக்கிறோம் என்ன தான் சொல்லுவான்? ராஜாங்க சரின்னு தான் சொல்லுவான். மேட்ரு என்ன கதை? போய் பிச்சை ஏற்றுவேன். சடையப்பவர்கள்கிட்ட பிச்சை ஏற்ற என்னன்னு சொல்லுவான்? கடன் பட்டார் நெஞ்சம் போலுன்னு தான் சொல்லுவான். ஏன் வள்ளல் வடை வட்டி விட்டுனுக்கிறாரு, அங்கே போய் கவிதை எழுதுறாரு, என்ன எழுதுவார்? நீ எத்தனை கழகம் வச்சீங்கன்னா ஏன் இருக்குன்னான்னு கேட்குறேன் நான். இல்லை, இதுதான் அன்பு. இப்போ பேசுகிறேன்ல, இது பேர் என்ன? அன்பு, ரியாலிட்டி. நீ வந்து எனக்கு கேளு, நான் உனக்கான விளக்கத்தை சொல்கிறேன், புரியுதா? அப்போ இருக்கிற இடத்த பொறுத்து எதனா சொல்லிட்டு போயிடுவானுங்க. உன் நிலைமை என்ன? அப்போ கடன் வாங்கணும், போகணும், வாழணும், இல்லை அடிமை பண்ணணும், போனதுக்காக ஒன்று என்ன சொல்லி கொடுத்துன்னு நிற்பானுங்க. அன்பு மட்டும்தான். ஒரு நீ இந்த உலகத்தில் ஒரு அன்பானவன் நீ சந்திச்சேன்னா நீ வாழ்ந்துட்ட. ஒரு அன்பானவனையும் நீ சந்திக்கலனால வாழலை. என்னங்கய்யா?
ஞான அன்பு தான் ஞானம், அன்பு தான் கடவுள், அன்பு தான் நீ, அன்பு தான் எல்லாம், அன்பு தான் அகிலம், அன்பு தான் எல்லாமே. ஞானத்துக்கா? ஞானமும் அன்பும் ஒன்று தான், வேற என்ன இருக்குது? ஒருத்தர் ஞானம் அடைந்தார்னா அன்பு அடைந்தார், அன்பானவராக மலர்ந்துட்டார், அவர்கிட்டே பாகுபாடு இல்லை. அவருக்கு முடிஞ்சதை செய்கிறாரு, முடியதை முடியாது நீடுறாரு, அவ்வளவுதான். அதுக்கு அவர் வெக்கப்படுறதும் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.